ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே இனி வரப்போற நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சவர் தான் பதினெட்டு சித்தர்கள்லயே பிரதான சித்தரான போகர். போகர்னு சொன்னாலே எல்லோருடைய ஞாபகத்துக்கு வர்றது பழனி முருகனோட நவபாஷண சிலை. திருமூலர் காலத்தை சேர்ந்தவர், கிமு ஐந்தாம் நூற்றாண்டுகள்ல வாழ்ந்தவர்னு சொல்லப்படுது. பழனி முருகனோட நவபாஷண சிலையை செஞ்ச போகருக்கு முருகப்பெருமான் காட்சியளித்ததாகவும் சொல்லப்படுது. மெய்ஞானம் பேசுற காலகட்டத்துல விஞ்ஞானம் இருக்குன்னு நிரூபிச்சவர் தான் போகர். வைகாசியில பரணி நட்சத்திரத்துல பிறந்த போகரை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம ஹரிணி டாக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சித்தர்கள்னு சொல்லும் போது வாழ்ந்த அதிசயங்கள்னு சொல்லலாம். அதுலயும் போகர் சித்தர்னு சொல்லும் போது வியப்படைய ஆயிரம் காரணங்கள் இருக்கு. இந்த மனித சமுதாயத்திற்காக இந்த மண்ணில் உள்ள பொருட்களை வச்சே தேவர்களுக்கும் கந்தகர்களுக்கும் இணையான பொருட்களா மாற்றி காட்டினவர் தான் போகர். போகர் ஒரு சிவத்தொண்டனாக இருந்தாலும் அன்னை பார்வதி தேவியை வழிபட்டு அன்னை அருளையும் பெற்றவர். அன்னையோட கட்டளைப்படிதான் பழனில முருகனை வழிபாடு நடத்த சென்றவர் போகர். அதுக்கப்புறம் முருகனோட வழிகாட்டுதல்படி மனிதர்களின் நோயை குணப்படுத்துவதற்காகவும் உலகம் உய்ய வேண்டும் என்பதற்காகவும் முருகனுக்கு நவபாஷண சிலையை வடித்தவர். ஒன்பது விஷங்களையும் ஒன்பது விகிதத்தில் கலந்து ஒன்பது கோள்களையும் ஒரே உருவுக்குள் அடைத்து பூட்டியவர் தான் போகர். பொதுவா சித்தர்கள் வந்துட்டு இந்த உலகம் ஃபாலோ பண்ற ஆன்மீகத்தையும் நெறிமுறைகளையும் புறக்கணிச்சவங்க. கோயில்களுக்கு போறது, விக்கிரகங்களை பூஜிக்கிறது, ஆசார சடங்குகள்ல நாட்டம் கொள்றதுன்னு எல்லாத்தையுமே தவிர்த்து தங்களுக்குள்ளேயே இறைவனை கண்டு இன்புற்றவங்க. திருமூலர் காலத்தை சேர்ந்த கிமு ஐந்தாம் நூற்றாண்டுகள்ல வாழ்ந்த போகர் சித்த மருத்துவம், விஞ்ஞானம், ரகவாதம், காய கற்ப முறை, யோகான்னு பிரசித்தி பெற்றவர். காலங்கிநாதர் தான் போகரோட குரு. குரு என்ன சொன்னாலும் கண்ணை மூடி செய்யற அளவுக்கு குரு பக்தி கொண்டவர் தான் போகர். சீனாவுக்கு போக சொல்லி போகருக்கு காலங்கிநாதர் விதித்த கட்டளைப்படி சீனாவுக்கு போன போகர் கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டுகள் சீனாவிலேயே தங்கியிருக்காரு. சித்த அறிவியலையும் யோகாவையும் சீன தேசத்திற்கு பரப்புவதற்காக வான்வழி போக்குவரத்தை பயன்படுத்தியும் இருக்காரு. ஆனா இதெல்லாம் இயந்திர வடிவம் பெறல அப்படின்னும் போக்குவரத்துக்காக ஒரு வானத்துல பறக்கிற சாதனத்தையும் நீர்வழிக்காக கப்பல் அப்படிங்கிற ஒரு அறிவையும் சித்து விளையாட்டான கூடு விட்டு கூடு பாயறதுல வல்லவர் அப்படின்னும் மாந்திரிக முறைகளை இந்த உலகத்துக்கே கற்றுக் கொடுத்தவர் போகர் அப்படின்னு சொல்லப்படுது. இதோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா எதிரி நாடுகளை பயமுறுத்த மட்டுமே. துர்தெய்வத்தை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னு மத்த சித்தர்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடி வாக்குறுதி வாங்கிட்டு தான் சொல்லியும் கொடுத்திருக்காரு. நல்ல நோக்கங்கள், எண்ணங்கள், செயலுக்காக மட்டுமே அந்த காலகட்ட மாந்திரிகம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. நம்ம உடம்புல இருக்கிற ஆற்றல்களை முழுவதுமா இயங்க வைக்கிற சக்தி நவபாஷண சிலைக்கு இருக்கிறதா போகர் சொல்லியும் இருந்தாரு. மேருமலை தான் போகர் உள்ளிட்ட பதினெட்டு சித்தர்களின் யோகஸ்தலம். மேருமலையும் இமயமலையும் பதினெட்டு சித்தர்களுக்கும் உலக பற்றாளர்களுக்கான சஞ்சாரம் செய்யும் வெளியா பார்க்கப்பட்டது. இப்படி தான் நடந்துட்டு போற வழியில மகா சமாதியில காலங்கிநாதர போகர் வணங்கியதோடு இந்த இரண்டு மலைகள்லையும் பல தாதுக்கள் இருக்கிறதையும் தேடி கண்டுபிடிச்சிருக்காரு. இதை வச்சு பல காய கற்பங்களையும் செஞ்சு தானும் சாப்பிட்டு பார்த்து அதோட பயன்களையும் முழுசா அடைஞ்சிருக்காரு போகர். இதனால திடமான தேகம் கொண்டவரா மாறிய போகர் வான்மேல் பறப்பது, நீர்மேல் நடப்பதுன்னு எல்லாத்தையுமே சாதாரணமாக செஞ்சு வந்தாரு. இப்படியா கர்வம் கொண்ட போகர் நெஞ்சை நிமிர்த்தி நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கர்வமான நடையால் பல நூறு வருடங்களாக சூட்சும வடிவில் மலையில் தவம் செய்து கொண்டிருந்த பல சித்தர்களின் தவம் கலைந்தது. இப்படி கண் விழிச்சே போகருக்கு காட்சி கொடுத்தது மட்டும் இல்லாம, நாங்க காலங்கிநாதரோட மாணவர்கள் அப்படின்னும், பல பல யுகங்கள் எங்களையே மறந்து நாங்க இங்க தவம் செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னும், அத்தனை யுகங்களும் சில நாட்கள் போல கடந்து போய்விட்டன அப்படின்னும் அவங்க கூறும்போது போகர் ஆச்சரியமா அவங்கள பார்த்திருக்காரு. அந்த நொடி தான் கற்ற தாதுவித்தை எல்லாமே அற்பமானது அப்படின்னு எண்ணினார் போகர். இதனால போகரின் கர்வமானது அடங்கியிருக்கு. அதுக்கப்புறம் சூட்சம வடிவ சித்தர்கள் போகருக்கு பல வித்தைகளை கற்றுக் கொடுத்திருக்காங்க. அதுல ஒரு சித்தர் போகர் மீது கனிவு கொண்டு அமிர்தமணி பழம் என்னும் தேவக்கனி மரம் ஒன்றை அந்த வெளியில் காட்டி அதன் பழங்களை போகரை உண்ணவும் சொல்லியிருக்காரு. அதை உண்டால் ஆயுள் முழுக்க பசிக்காது, நரைக்காது, முதுமை உண்டாகாது அப்படின்னு, இதை சாப்பிட்டே நாங்கள் காலத்தை வென்றும் தவம் செய்து வருகிறோம் அப்படின்னு கூற போகரும் அந்த கனிகளை உண்டு உடம்பின் பிணியாகிய பசி, தாகம், மூப்பு என்ற மூணிலிருந்தும் விடுதலை பெற்றிருக்காரு. இப்படி படிப்படியா போகருக்குள்ள பல விசித்திரமான எண்ணங்களும் ஏற்பட்டிருக்கு. அதுல மனித சமுதாயம் தொடர்பான எண்ணங்கள் மேலோங்க, மனித பிறவி எப்படி பிறக்கிறது, அப்படி பிறக்கும் போது எதன் அடிப்படையில் ஏழையின் வயிற்றிலும் பணக்காரன் வயிற்றிலும் பிறக்கிறது, இறப்பிற்கு பின் கொண்டு செல்வது எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சும் வாழும் நாட்களில் மனிதன் ஏன் ஆசை என்னும் பிடியில் சிக்கி தவிக்கிறான், எவ்வளவு முயன்றும் மரணத்தை ஏன் மனிதனால் வெற்றி கொள்ள இயலவில்லை, இப்படி பலவித கேள்விகள் போகரை ஆட்டி படைக்க மொத்தத்தில் மனித சமுதாயமே இந்த உலகத்தில் வாழத் தெரியாமல் வாழ்ந்து விதியின் கைப்பாவையாக இழுத்து செல்வதை உணர்ந்தார். மனித சமுதாயத்தை காப்பாற்றியே ஆக வேண்டும் என்று எண்ணிய போகர் தான் அறிந்த மருத்துவங்களை நூலாக எழுதினார். இதுதான் போகர் ஏழாயிரம். சித்த ரகசியங்களை வெளியில் சொல்வது, நூலாக எழுதுவது தவறு என்றும் ஆபத்தானது என்றும் இயற்கைக்கு அநீதி விளைவிக்கக்கூடியது என்றும் பல சித்தர்களுக்குள் எதிர்ப்புகள் வந்தாலும் போகர் உள்ளத்தில் மனிதர்களை காப்பாற்றும் மருத்துவ குறிப்புகளே தோன்றியிருக்கு. இதனால சஞ்சீவி மூலிகைகளை கூட தம்பனா மந்திரத்தால கட்டி கைப்பற்றி காட்டினார். அது மட்டும் இல்ல, போகர் எழுதியத போகர் மாதிரி சித்தர்கள் இல்லாம சராசரி மனிதரால விளங்கி கொள்ளவே முடியாது. சப்தகாண்டம்னு சொல்லப்படுற போகர் ஏழாயிரத்துல போகர் தெளிவாவும் சொல்லியிருக்காரு. ஏழு காண்டங்கள்ல ஏழாயிரம் பாடல்கள் இடம்பெற்றிருந்தாலும் போக நிலை, பிராணயோகம், ஆறு சக்கரங்கள் செயல்படுற விதம் பற்றியும், சமாதி நிலைகள் பற்றியும், சித்த பரம்பரை பற்றியும், மாயாஜாலங்கள் பற்றியும், கற்பங்கள் பற்றியும், அறிவியல் தொழில்நுட்பங்கள் பற்றியும், ஏசு நபிநாயகம் பற்றியும், மாந்திரிகம் பிரளயம் பற்றியும் இந்த நூல்ல சொல்லியிருக்காரு. முக்கியமா ஏதும் இயற்கை பேரழிவுகள்னால, அதாவது வெள்ளம், நெருப்பு இப்படி எது வந்து இந்த புக்கை அழிச்சிட்டா அல்லது சிதைச்சிட்டா கூட எப்படி இதை மீட்டெடுக்கிறது அப்படிங்கறத பத்தியும் இந்த புக்ல தெளிவா சொல்லியிருந்தாரு. போகரோட தமிழ் படைப்புகள் நிறைய இருந்தாலும் இதுல இன்னும் எத்தனை இருக்கு, கலப்படம் இல்லாம இருக்கா, உண்மையான நூல்களை எப்படி கண்டுபிடிக்கிறது, இதுதான் இப்போ உள்ள காலகட்டங்கள்ல சேலஞ்சிங்கான விஷயமா இருக்கு. போகரை பத்தின இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Harini talk subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.